வணக்கம் Lanka4 நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது இலங்கை தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அத்தோடு கூட ஆளும் கட்சியாக இருக்கின்ற NPP அனுராவினுடைய கட்சி தொடர்பாகவும் இருக்கிறது. ஆம், இந்த செய்தியானது இலங்கையினுடைய சுங்கவரி திணைக்களத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஏற்பட போகின்ற அந்த ஊழல்கள் தொடர்பாகவும் லஞ்ச ஒழிப்பு தொடர்பாகவும் இந்த செய்தி அமைகிறது. அது தொடர்பாக நாங்கள் சிறிய ஒரு அலசலாக செய்வதற்காக இருக்கின்றோம். அந்த வகையிலே விமான நிலையமாக இருக்கட்டும் மற்றும் துறைமுகங்களாக இருக்கட்டும், விமானத்திலே வருகின்ற பொதிகளோ அல்லது பொருட்களோ அல்லது துறைமுகத்துக்கு வருகின்ற பொதிகளோ பொருட்களோ கடத்தல் மூலமாக, அதாவது வரி கட்டாமலோ அல்லது இலங்கைக்குள் கொண்டு வர முடியாத சட்டவிரோதமான பொருட்களை கடத்தி வருகின்ற கும்பல்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அதிகாரிகளை வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிறது NPP அரசு, இப்போதைய NPP அரசு என்று கூறப்படுகிறது. அந்த வகையிலே இலகுவாக அவர்கள் பலரை கண்டுபிடித்திருக்கிறார்கள். காரணம், இலங்கையிலே சுங்கவரி திணைக்களத்திலே வேலை செய்கின்ற அதிகாரிகளில் கணிசமானவர்கள் NPP கட்சியின் ஆதரவாளர்களும் அந்த கட்சியோடு இணைந்தவர்களுமாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் ஏற்கனவே யார் யார் லஞ்சம் வாங்கினார்களோ, ஊழல் செய்தார்களோ, இந்த கடத்தலுக்கு துணை போகின்றார்களோ அல்லது கடத்தற்காரர்களுக்கு, அதாவது உள்நாட்டு வெளிநாட்டு கடத்தல்காரர்களுக்கு துணையாக இருக்கின்றார்களோ, துணையாக இருந்து லஞ்சம் வாங்கி நாட்டிற்குள் சட்டவிரோதமான பொருட்களையும் வரி கட்டாத பொருட்களையும் அதிகப்படியாக பொருட்களையும் இறக்குமதி செய்து மற்றும் முக்கியமாக கால தாமதமடைந்த, அதாவது காலாவதியான மருந்து வகைகள் போன்றவையும் மற்றும் பொருட்கள், உணவுப் பொருட்களையும் இலங்கைக்குள் கடத்தி வந்து மலிவாக வாங்கி இலங்கைக்குள் கடத்தி வந்து விநியோகம் செய்கின்ற அந்த கும்பல்களை தேடி இந்த சுங்கவரி திணைக்களம் புறப்பட்டிருக்கிறது. பலர் அகப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் இலகுவாக தங்களுடைய ஊழியர்களை கொண்டும் தங்களுடைய புலனாய்வுத்துறையினரை கொண்டும் அந்த புலனாய்வுத்துறையிலே அங்கம் வகிக்கின்ற NPP கட்சியினரை கொண்டும் இவர்களை இலகுவாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது முன்னைய அரசை விட இப்பொழுது இலங்கை சுங்கவரி திணைக்களத்தினால், அதாவது இந்த துறைமுகத்திலாக இருந்தாலும் சரி மற்றும் விமான நிலையத்தில் ஊடாக கடத்தப்படுகின்ற அந்த பொருட்களின் அளவும் அந்த கடத்தல்காரரின் அந்த நடவடிக்கைகளும் மிக மிக அரிதாக குறைந்திருக்கிறது. மிக மிக அரிதாக, ஆனால் இப்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அரிதாக இருக்கிறது. காரணம், ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பல கிலோ கிராம் எடை கொண்ட போதை வஸ்து அகப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் மேலும் முழுமையாக இந்த லஞ்ச ஊழலை ஒழிப்பதற்கும் மற்றும் இந்த கடத்தல்காரர்களை பிடிப்பதற்கும் இதனை நிறுத்துவதற்கும் அறவே நிறுத்துவதற்கும் அரசு மும்முரமாக செயற்பட்டு வருகிறது. அதற்கு ஆதரவாக அவர்களுடைய கட்சிக்காரரும் அங்கே வேலை செய்கின்ற ஊழியர்களும் உதவியாக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் உண்மையிலே இந்த கட்சியையும் இந்த அனுரா தரப்பையும் இந்த NPP கட்சியையும் இந்த அதிகாரிகளையும் ஊழல்களை தட்டி கேட்கின்ற இந்த ஊழல்களை கண்டுபிடிக்கின்ற இந்த கடத்தல்காரரை அடக்குகின்ற அதிகாரிகளுக்கும் நாங்கள் தலை வணங்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு மக்கள் மாத்திரமல்ல, அதிகாரிகள் மாத்திரமல்ல, சக ஊழியர்களும் சக பாதுகாப்பு படையிலே அங்கம் வகிக்கின்ற அந்த அதிகாரிகளும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து இப்படியான சேவைகள் நிச்சயமாக இலங்கைக்கு தேவை. அப்படி செய்வதனால் பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டவர்களை நாங்கள் உல்லாச பிரயாணிகளாக இலங்கைக்குள் அதிகமாக உள்வாங்க முடியும். உள்வாங்குவதனால் பெறப்படுகின்ற அந்த அந்நிய செலவாணியால் எங்களுடைய இலங்கையினுடைய கடனையும் கட்டி தீர்க்க முடியும். அதே வேளையிலே இலங்கையிலே தேவைப்படுகின்ற அந்த பற்றாக்குறையான பொருளாதாரத்தையும் கட்டி அமைக்க முடியும். அதே வேளையிலே இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற இலங்கையில் மலிவாக கிடைக்கின்ற வாசனை திரவியங்களாக இருக்கட்டும், அல்லது கனிமப் பொருட்களாக இருக்கட்டும், அல்லது இரத்தின கற்களாக இருக்கட்டும், இவற்றை நாங்கள் வெளிநாடுகளுக்கு நல்ல விலைக்கு விற்று இலங்கையை தூக்கி நிமிர்த்த முடியும். அதாவது வெறும் NPP அரசால் மாத்திரமோ அனுராவால் மாத்திரமோ முடியாது. பொதுமக்களும் அதிகாரிகளும் இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. முடிந்தவரை Lanka4 ஊடகம் தொடர்ந்து இந்த போதை வஸ்து ஒழிப்பிற்கும் மும்மொழி கல்விக்கும் ஆயுதமற்ற கலாச்சாரத்திற்கும் மற்றும் மனநோய் அற்ற வருங்கால சந்ததியர்களுடைய வாழ்க்கைக்கும் நிச்சயமாக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் இப்படியான விழிப்புணர்வு செய்திகள், நாட்டிற்கு பிரியோசனமான, மும்மதத்திற்கும் பிரியோசனமான, மும்மத மக்களுக்கும் பிரியோசனமான செய்திகளை அறிய முடியும், உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த செய்திகளை நாங்கள் எழுதியோ வாசித்தோ நாங்கள் செய்வதில்லை. ஒரு தொகுப்பை எடுத்துவிட்டு அதன் ஊடாக நாங்கள் எங்களுடைய அந்த தூர பார்வையிலே அந்த கருத்துக்களை உள்வாங்கி இந்த செய்திகளை உங்களுக்கு கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே ஒரு சில தவறுகள் உச்சரிப்பிலே, தமிழ் உச்சரிப்பிலே சில தவறுகள் இருந்தாலும் அதனை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய Lanka4 ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.